அதாவது நல்லதாகவும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பிராணிகளை குர்பானி கொடுப்பது தான் சிறந்தது என்பதாக சொன்னார்கள். குர்பானி கொடுக்கிற பிராணிகளில் சில குறைகள் அது இருந்தாலும் அவ்வாறே கொடுத்து விடலாம். அப்படியான சில குறைகளும் இருக்கிறது. சில குறைபாடுகள் இருந்தால் அது குர்பானி கொடுப்பதை தடுத்துவிடும் என்று நமக்கு உலமாக்கள் சொல்லித் தருகிறார்கள். அந்த வகையிலே குர்பானி பிராணிகளை வாங்கும்போது முடிந்தவரை எந்த குறைபாடுகளும் இல்லாதவற்றை கொடுப்பது சிறந்தது. சில குறைகள் இருந்தால் மக்ரூ என்று சொல்லப்பட்டிருந்தாலுமே கூட அது போன்ற மக்ரூஹான வெறுக்கத்தக்க விஷயங்கள் கூட இல்லாமல் நம்முடைய குர்பானி முழுமையான முறையிலே அதிக நன்மைகளை பெற்றுத்தருகிற விதத்திலே அமைவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அந்த வகையிலே மார்க்கம் கொம்புள்ள பிராணிகளை அறுப்பதை விரும்புகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒவ்வொரு ஆண்டும் கொம்புள்ள பிராணிகளை அறுத்தார்கள் என்பதாகவே ஹதீஸில் வருது. இந்த கொம்புகள் பல நேரங்களில் ஒரு பிராணி மற்றொன்றோடு முட்டி மோதுவதனால கொம்புகள் உடையலாம், வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அறவே கொம்பே இல்லாத பிராணியை கொடுக்கலாம், தவறில்லை. கொம்புள்ள பிராணி அதனுடைய மேல் பகுதி கொம்பு உடைந்திருக்குமே ஆனால் அதையும் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. அந்த கொம்பு வேரோடு ஒடிந்து போயிருக்குமே ஆனால், வேரோடுன்னு சொன்னால் நாம் பார்த்தோன்னு சொன்னால் உள்ள உள்ள மஜ்ஜை தெரியுது, ரத்தம் தெரியுது, அந்த அளவுக்கு வேரோடு போயிருந்துச்சுன்னு சொன்னால் அத்தகைய பிராணிகளை குர்பானி கொடுப்பது செல்லாது. அதே போல கால்நடைகளுடைய விதைகள் அடிக்கப்பட்ட, காயடிக்கப்பட்ட பிராணிகளையும் கொடுக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விதமான பிராணிகளையும் குர்பானி கொடுத்ததாக ஹதீஸில் வருகிறது. காயடிக்கப்படாத பிராணிகளையும் அறுத்தாங்க, காயடிக்கப்பட்டதையும் அறுத்தார்கள் என்று ரெண்டு விதமாகவும் வருது. எனவே ரெண்டையுமே கொடுக்கலாம். காயடிக்கப்பட்டிருப்பது குறையல்ல. இன்னும் சொல்லப்போனால் இமாம் அபு ஹனீஃபா உள்ளிட்ட அறிஞர்கள் காயடிக்கப்பட்டிருந்தால் அது மிகச் சிறந்தது, அதனுடைய இறைச்சி ருசியாக இருக்கும் என்பதனாலே அதை சிறந்தது என்பதாக அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க. மனிதர்களில் ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத சில ஜாதியினர் இருப்பது போல கால்நடைகளிலும் அவ்வாறு இருக்கலாம். ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத ஜாதியாக இருக்கலாம். அதுக்கு ஊருக்கு ஊர் ஒவ்வொரு பெயர்கள் இருக்கலாம். அந்த மாதிரியான ஆணோ பெண்ணோ இல்லாத இரண்டுக்கும் இடையிலான அத்தகைய ஜாதியுள்ள எந்த பிராணியையும், அது ஆட்டிலானாலும் சரி மாடானாலும் சரி, அவற்றை குர்பானி கொடுப்பது செல்ல தகுந்ததல்ல. எனவே அது ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி இருந்தால் அத்தகைய பிராணிகளை குர்பானி கொடுப்பது செல்லாது. அதை கறிக்காக வேணா அறுக்கலாம், வீட்டில் கறிக்காண்டி அறுத்து சாப்பிடலாம், அது வேறு விஷயம். யாருக்காவது கறியாக கொடுக்கணும்னா அறுக்கலாம். ஆனால் குர்பானிங்கிற நீயத்தில் இத்தகைய பிராணிகளை அறுப்பது செல்லாது என்பதையும் கவனத்தில் கொள்ளணும். குர்பானியாக நாம் கொடுக்கிற அந்த பிராணியினுடைய உறுப்புகள் இருக்கிறது, அவைகள் சீராக ஆரோக்கியமாக இருக்கணும். அவற்றினுடைய கண் இருக்குது, கண் அறவே பார்வை இல்லாததாக இருந்தால், அது ஒரு கண் பார்வை இல்லாததாக இருந்தாலும் சரிதான், அத்தகைய பிராணிகளை குர்பானி கொடுக்க முடியாது. பார்வை கம்மியாக இருந்தால் கொடுக்கலாம், ஆனால் மக்ரூ, அது விரும்பத்தக்கதல்ல. அறவே பார்வை இல்லை அப்படின்னு சொன்னால் அவைகளை குர்பானி கொடுப்பது கூடாது. அதே போல காதுகள், கால்கள் இது போன்ற உறுப்புகள் இருக்கிறது. இந்த உறுப்புகளில் கொஞ்சம் குறை இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. காது லேசாக வெட்டப்பட்டிருந்தா பிரச்சனை இல்லை. எந்த அளவுக்குள்ள குறை இருந்தால் குர்பானி கொடுப்பது செல்லாது என்று சொன்னால் பாதிக்கும் மேலே இல்லை அப்படின்னா, ஒரு காதுல பாதிக்கும் மேலே கிடையாது, அதை குர்பானி கொடுக்க முடியாது. அதனுடைய கால் ஊனமாக இருக்குது, குர்பானி கொடுக்கிற இடம் வரைக்கும் கூட அதனால் நடக்க முடியாத அளவுக்கு ஊனமாக இருக்குது என்று சொன்னால் அத்தகைய பிராணிகளை குர்பானி கொடுப்பது செல்லாது. மூன்று கால் நன்றாக இருக்கிறது, ஒரு கால் சற்று ஊனமாக இருக்குது, அந்த ஒரு காலை பூமியில் அது வைக்கிது, கொஞ்சமாவது வைக்குதுன்னு சொன்னால் அதை குர்பானி கொடுக்கலாம். இல்லை மூணு காலில் மட்டும்தான் நடக்குது, ஒரு காலை வைக்கவே இல்லை என்று சொன்னால் அத்தகைய பிராணிகளையும் குர்பானி கொடுப்பது செல்லாது. கற்பமாக இருக்கிற பிராணிகளை குர்பானி கொடுக்கலாம், ஆனாலும் அது மக்ரூ என்று உலமாக்கள் சொல்கிறான். வயிற்றுல குட்டி இருக்குது, அது ஆடோ மாடோ, அத்தகைய பிராணிகளையும் வாங்கி அறுக்கலாம். அப்படி அறுக்கும்போது வயிற்றில் உள்ள குட்டி உயிரோடு வந்துச்சுன்னு சொன்னால் அதையும் அறுத்து விட வேண்டும், அதை வச்சிருக்க கூடாது, அதையும் அறுத்தரணும். ஆனால் அந்த மாதிரி கற்பமாக உள்ள பிராணிகளை தவிர்ப்பது நல்லது என்பதாக உலமாக்கள் என்ன செய்கிறார்கள் சொல்கிறாங்க. ஆக இப்படி பல்வேறு, அதே போல தான் வால் இப்போ நாம் சொன்ன மாதிரி பாதிக்கும் மேல் துண்டிக்கப்பட்டிருந்தால் அதை குர்பானி கொடுப்பது செல்லாது. அப்போ எந்த குறையுமே அளவோடு குறைவாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதில் அலி ரலியல்லாஹு அவர்கள் குர்பானிக்காக ஒரு ஆடு வாங்கினாங்க. வாங்கின பிறகு கவனிக்கிறாங்க, அதனுடைய கொம்பு லேசாக துண்டிக்கப்பட்டிருக்கு. நபிசுல்லாஸ்லாம் அவங்கள்ட்ட போய் சொன்னாங்க. நபிசுலாம் பார்த்துட்டு சொன்னாங்க, பரவாயில்லப்பா, இதை குர்பானி கொடுக்கலாம். அப்போ இதிலிருந்து தான் உலமாக்கள் லேசான குறைபாடுகள் உள்ளதை அறுக்கலாம். அதிக குறையுள்ளதாக இருந்தால், அதாவது பாதிக்கும் மேலே அதனுடைய குறை இருந்துச்சுன்னு சொன்னால் அதை கொடுக்கக்கூடாது என்பதாக உலமாக்கள் சொல்கிறான். எனவே குர்பானி பிராணிகளை வாங்குகிற போது தெளிவான முறையில் வாங்கணும். அதே போல் எந்த பிராணிகளுடைய பற்கள் முற்றிலுமாக விழுந்து விட்டதோ, அதாவது சாப்பிடக்கூடிய அளவுக்கு அறவே பல்லில்லாதவைகள், அவைகளையும் குர்பானி கொடுத்தல் செல்லாது என்பதாக அறிஞர் பெருமக்கள் குறிப்பிடுறாங்க. இப்படி குர்பானியினுடைய குறைகள் உள்ளதை வாங்கிடக்கூடாது, தெளிவான முறையில் பார்த்து வாங்கணும். காசு கொஞ்சம் அதிகமானாலும் சரி, நாம் கொடுப்பது ஆரம்பத்தில் சொன்ன ஹதீஸ ஞாபகம் வையுங்கள், அதிக விலையுள்ளது நன்கு கொளுத்தது, இத்தகைய பிராணிகள் தான் சிறந்த குர்பானி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே அறவே குறைகள் இல்லாத தெளிவான பிராணிகளை வாங்கி அறுத்தோமேயானால் அது மிக சிறந்தது. எல்லாம் அல்ல அல்லாஹ் குறைகள் இல்லாத குர்பானி பிராணிகளை வாங்கி அவனுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரும் விதத்திலே நம்முடைய இந்த குர்பானிகளை அல்லாஹ் லேசாக்கி தந்தருள்வானாக. இன்னும் சில சட்டங்களை அடுத்துள்ள நாட்களில் சொல்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.